ஏ பெரியப்பா உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா அப்படின்னு சொல்லி நம்ம karu palaniappan இத்தனை நாள் தன்னோட மனசுல வந்து பூட்டி வச்ச ரகசியத்தெல்லாம் எடுத்து வெளியே விட ஆரம்பிச்சிருக்காரு. காந்தியவாதின்றாங்க, பெரியாரியவாதின்றாங்க, சமூகத்துக்கே பிடித்த வியாதியா இவங்க எல்லாரும் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது pala karuppiah பண்ண பல விஷயங்களை நமக்கு பார்க்கும்போது தெரிய வருது. மேடைகள்ல எல்லாம் ஆ ஊன்னு முற்போக்கு பேசிட்டு வீட்டுக்குள்ள வந்தா சாதியை வச்சு ஒடுக்குமுறை பண்ணக்கூடியதே ஒரு முழு நேர வேலையா பார்த்திருக்காப்புல நம்ம pala karuppiah அவர்கள். அதை பத்தி தான் நம்ம அந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. ரெண்டாயிரம் வருஷமா இருந்த சாதியை ஒழிச்சது யார் தெரியுமா? பெரியார். நான் சொல்லிங்க, நம்ம பெரியப்பாவே சொல்றாரு, கேளுங்க.
ஆயிரம் ஆண்டு இழிவு இது தெலுங்கர்கள் ஆட்சியில், மராத்தியர்கள் ஆட்சியில் அவர்கள் உச்ச நிலைக்கு போய்விட்டார். ஆகவே ஒரு இயக்கம் தேவைப்பட்டது. அந்த தன்மான உணர்வை உண்டாக்குவதற்கு ஒரு இயக்கம் தொடங்கினார். நீ சுயமரியாதையோடு நடந்து கொள் என்று சொல்லி நம்மை தட்டி எழுப்பினார். பிறகு அந்த அந்த கொடுமை பெருமளவுக்கு அவர் காலத்திலே ஒளிந்து விட்டது. பெருமளவுக்கு அவர் காலத்திலே ஒளிந்து விட்டது.
கரு பழனியப்பனினுடைய அப்பாவினுடைய அண்ணன், அதாவது இவருக்கு பெரியப்பா, அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா pala karuppiah. அவர் வந்து ஏற்கனவே ஒரு எழுத்தாளர், நடிகர். இதுக்கு முன்னாடி வந்து அதிமுக சார்பில் துறைமுகம் தொகுதியில போட்டியிட்டு எம்எல்ஏவும் இருந்திருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படிப்பட்ட ஒரு நபர் தொடர்ச்சியா ஊடகங்கள்ல பேட்டி கொடுத்துட்டே இருப்பாரு, பல கருத்துக்கள் வந்து பதிவு பண்ணுவார். அவரோட அரசியல் ரெக்கார்டு நம்ம எடுத்து பார்த்தோம்னா அதுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி குளறுபடியா இருக்கும். திமுகவில் ஆரம்பிச்சு மதிமுகவுக்கு வந்து, அப்புறம் திருப்பி அதிமுகவுக்கு வந்து, அப்புறம் மறுபடியும் வந்து திமுகவுக்கு வந்து, திருப்பி மக்கள் நீதி மையத்துக்கு வந்து, திருப்பி தனி கட்சி தமிழ்நாடு தன்னுரிமை கழகம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு. அது வந்து ஒரு மோசமான ட்ராக் ரெக்கார்டு, அதை அப்படியே ஓரமா வச்சிருவோம். ஊடகங்கள்ல அவர் பேசக்கூடிய கருத்து அதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஏ இந்துத்துவ சக்தியே, ஏ சனாதன சக்திகளே, சாதியவாதிகளே, இப்படிலாம் இருக்கலாமா, சமத்துவம்னா என்னன்னு தெரியுமா, பெரியார் யார் தெரியுமா, இப்படிலாம் தொடர்ச்சியா பேசி வரக்கூடிய பல நபர்களுள் முக்கியமான நபர் நம்ம pala karuppiah அவர்கள். karu palaniappan அவருடைய தம்பி மகன். இந்த விஷயமே எனக்கு இந்த சர்ச்சைக்கு அப்புறம் தாங்க தெரியும். இது வரைக்கும் வந்து இவங்க ரெண்டு பேரும் தொடர்பு உள்ளவங்கனே தெரியாது. pala karuppiah, karu palaniappan இப்படின்னு இருந்தாலும் அதை பொருத்தி பார்க்குற அளவுக்குலாம் எனக்கு தோணலை. இப்ப சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது நாங்க வந்து காரைக்குடியில ஒரு பெரிய குடும்பங்க அப்படின்னு சொல்லி அவர் ஆரம்பிக்கிறாரு. கிட்டத்தட்ட மாற்று சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்ததனால் என்ன வந்து குடும்பத்திலேருந்தே ஒதுக்கி வைக்கிறாங்க.
என் தந்தையின் உறவினர்கள்னு அவர் தான் அந்த சாதியின் காரணமாக என்னை வீட்டுக்குள்ள விடவே மாட்டேன்னு சொன்னவர். இந்த சமூகத்தில் யாரெல்லாம் நீங்கள் பெரிய மனுஷன் நினைக்கிறீங்களோ அவர்கள் பூரா கடைசியில் வந்து ஜாதிக்குள்ளே தான் ஒளிவாங்க.
எங்களுடைய குடும்ப வீடு நூறு வருஷத்துக்கு மேலாச்சு அந்த வீடு கட்டி, அந்த வீட்டுல நாங்க போயிட்டு தங்க முடியல. அங்க நாங்க போனோம் அப்படின்னா சாதிய பாகுபாடு பாக்குறாங்க எங்க மேலேயே. நான் வந்து வேற ஒரு சமூகத்துல ஒரு பெண் எடுத்ததுனாலேயே என்னை வந்து ஒடுக்குறாரு pala karuppiah அப்படிங்கிற குற்றச்சாட்டை karu palaniappan பகிரங்கமா ஊடகம் முன்னாடி வச்சிருக்காரு. இப்ப அவர் மேல சட்ட ரீதியா வழக்கும் வந்து தொடுத்திருக்காரு.
சேனலில் என்னவெல்லாம் சொன்னனோ, இந்த இருபது ஆண்டு காலத்தில் நான் என்னவெல்லாம் நெருக்குதல்களுக்கு உள்ளானேனோ அதையெல்லாம் எழுத்து மூலமாக மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர்கிட்ட ஒரு புகாராக கொடுத்துருக்கேன்.
karu palaniappan சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உண்மையா இருக்கக்கூடிய பட்சத்துல pala karuppiah அவர்கள் செய்தது மிகப்பெரிய தவறு தான். நிச்சயமா வந்து ஊருக்கே நாங்க தான் நாட்டாமன்னு சொல்லி பஞ்சாயத்து பண்ணிட்டு ஊர்ல இருக்கக்கூடிய தன்னுடைய குடும்பத்தாரையே வந்து பிரிச்சு வைக்கக்கூடிய விஷயங்கள், அதுவும் சாதி ரீதியா ஒடுக்கிறது அப்படிங்கிறதுலாம் மிகவும் வந்து தவறான ஒரு விஷயம். இவர் சட்ட ரீதியில அணுகிறதும் ஒரு சரியான அப்ரோச் தான் karu palaniappan அவர்கள் பண்றது. ஆனா நமக்கு பிரச்சனை இவங்க குடும்ப பிரச்சனை கிடையாது. ஆனா நம்மளோட பிரச்சனைங்கிறது இவங்களோட குடும்ப பிரச்சனை கிடையாது. உங்க பெரியப்பா உங்களை வீட்டுல சேர்த்தா என்ன சேர்க்காட்டி என்னங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு இவங்க பேசக்கூடிய அந்த கருத்தியல் வெளியே வந்து மேடையில என்ன பேசுறாங்க, அவங்க வீட்டுக்குள்ள என்னவா இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு வேறுபாடை தெரிஞ்சுக்கும் போதுதான் நமக்கு அப்படியே ஒரு ஷாக்கா இருக்கு, ஒரு பெரிய ஐ ஓப்பனிங்கா இருக்கு. என்னங்க இது, இப்படிலாம் பேசுறவங்களாம் இப்படிதான் இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு பார்வை ஒன்று வருது இல்லைங்களா? ஏன்னா பல புத்தகங்கள் படிக்கிறாங்க, பொதுமக்கள் முன்னாடி பல மேடைகள் வந்து கருத்துக்கள்லாம் உதிர்க்கிறாங்க, அப்புறம் வீட்டுல வந்து இப்படி இருக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு பார்வை சாமானிய மனிதர்களுக்கும் சமீபத்துல எல்லாம் ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம் இவரோட பேட்டிக்கு அப்புறமா. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சில மாதங்களுக்கு முன்பாக சீமான் அவர்கள் பெரியார் அவர்கள் குறித்து சில கருத்துக்களை பதிவு பண்ணார். ஈரோடு கிழக்கு தேர்தலுக்கு கொஞ்சம் முன்னாடி பெரியார் வந்து தமிழ் இனத்திற்கே வந்து எதிரி, தமிழ் மொழியை வந்து பழிச்சு பேசியிருக்காருன்னு சொல்லி சில கருத்துக்களை பகிரங்கமா சீமான் அவர்கள் முன் வச்சாரு. கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையை வந்து ஒரு மறுபரிசீலனை பண்ணி மாத்திட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுவரை பெரியார் அவர்கள் கொள்கை தலைவராக இருந்தவர் கொள்கை எதிரியாவே மாத்திட்டாங்க. நாங்க வந்து மறுபடிப்பு செய்யறோம், பெரியார் அவர்கள் தவறு பண்ணார் அப்படிங்கிறத நாங்க வந்து இப்போ இன்னைக்கு அட்மிட் பண்றோம், இனிமே இப்படிதான் எங்க கருத்தியல் இருக்குன்றதை பகிரங்கமா அவங்க அறிவிக்கிறாங்க. உடனே நம்மளோட pala karuppiah இருக்காரு இல்லைங்களா, இவர் என்ன பண்ணார் அப்படின்னா எடுத்து கம்பு சுத்த ஆரம்பிச்சிட்டாரு. எப்படி சீமான் அவர்கள் பெரியாரை பத்தி பேசலாம், பெரியார் யார் தெரியுமா, அந்த நூற்றாண்டினுடைய பெரிய சிந்தனையாளர், பெரியார் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா, இந்துத்துவவாதிகள் பெரியாரை பற்றி எப்படி பயந்து ஓடுகிறார் தெரியுமா, ஏ சீமானே, ஏ ஆர் எஸ் எஸ் கைகூலியே, பாஜக கைகூலியன்னு எல்லா ஊடகங்களையும் போய் பேட்டி கொடுத்த நபர் நம்ம பெரியப்பா pala karuppiah.
Periyar என்ன செஞ்சிட்டாரு இங்க அப்படின்னு சீமான் கேக்குறாரு.
என்ன செய்யவில்லை? தமிழ் மண்ணுக்குள் நுழைவதற்கு, இந்துத்துவா நுழைவதற்கு யார் தடை என்றால் பெரியார் தான் தடை. பெரியாரை பற்றிய பிம்பம் தான் தடை. பெரியார் உருவாக்கி வைத்திருக்கிற சிந்தனைகள் தான் பிம்பமே. தமிழ் மொழி, தமிழ் இனம் என்ற எண்ணம் நமக்கு ஏற்பட்டதற்கே அடிப்படை காரணம் பெரியார் தான்.
இவர் என்ன பண்ணிருக்காரு தெரியுமா, இவரோட சொந்த தம்பி மகன், நம்ம karu palaniappan இல்ல, இன்னொரு தம்பியினுடைய மகன் முஜாஹித் அப்படிங்கிற ஒரு நபர் இன்றைக்கு வந்து அவர் இஸ்லாமியரா இருக்கிறாரு. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இஸ்லாமிய மதத்தை தழுவுறார். சோ இப்படி இஸ்லாமியரா மாறின இவரோட தம்பி மகனை, தம்பி தம்பி நீ இஸ்லாமியரா இருக்காத, உடனே இந்து மதத்துக்கே வந்திருப்பா அப்படின்னு இத்தனை ஆண்டுகளாக அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறாராம். அவர் ஊடகங்கள்ல போய் பேட்டி கொடுத்து தன்னுடைய ஆதங்கங்கள்லாம் கொட்டியிருக்காருன்னே சொல்லலாம். இப்போதான் அந்த தகவல்கள் எல்லாமே வெளியே வருது. எப்படி எப்படி உங்களுடைய குடும்பத்திலிருந்து இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்ற ஒருத்தரை நீங்க திருப்பி இந்துத்துவோக்கே வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவீங்களாமா? ஆனா நீங்க வந்து நாங்க தாங்க வந்து இந்து மதத்துக்கே எதிரி அப்படின்னு மேடையில பேசுறது, இவருடைய குடும்பத்துல ஒருத்தர் வந்து இஸ்லாமியரை மாறினார் அப்படின்னா திருப்பி இந்து மதத்துக்கே வந்துடணும்னு கூப்பிடுறதுலாம் என்ன மாதிரியான ஒரு நியாயங்க?
அவன் ஒரு இருபது ஆண்டு காலம் முன்னாடி இஸ்லாம் மதத்தை தழுவிட்டான். பழகர் பேர் இன்னொரு தம்பி மகன். கரெக்டா?
pala karuppiah அதை ஆதரிச்சு ஆதரிச்சிருப்பார்ல.
இல்ல இல்ல அவனை வெளியேற்றிட்டார்ல. நீங்க சும்மா என்னத்தையாவது ஊருக்கு வந்து அல்லாவுடைய தலையை சமம் சொல்றது, வீட்டுக்குள்ள ஒருத்தன் இருந்தானா அவனை வெளியேற்றுறது, நீ அவனை கொண்டாடி இருக்கணும்ல.
இதுல போனஸ் பாயிண்டா இன்னொன்னு ஒண்ணு சொல்லவா, இந்த கருத்தை வேற யார் வேணாலும் சொல்லலாம். திராவிடம் பேசக்கூடிய நபர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏத்துக்கணுன்ற கட்டாயமே கிடையாது, அதெல்லாம் அவசியமே கிடையாது. ஆனால் அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம் அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதிட்டு உங்களுடைய குடும்பத்தில இருந்து ஒருத்தர் இஸ்லாமிய மதத்துக்கு போனார்னா ஏன்பா அந்த அழகிய சமூகத்துக்கு போற, திருப்பி இந்து மதத்துக்கே வந்திருப்பா அப்படின்னு லாபி பண்றதெல்லாம் எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம் பாருங்களேன்.
அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம். எல்லா சமூகங்களுக்கும் மத குருமார்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் அல்லாஹ் ஒரு சமூகத்தை நேரடியாக கையில் எடுத்தான். நம்பிக்கையாளர்களே என்று அவர்களை அழைத்தான்.
இவரே புக் எழுதுவாராம், அப்புறம் அந்த புத்தகத்தின்படி நடக்கக்கூடாதுன்னு இவரே அந்த குடும்பத்துக்குள்ள அரசியல் பண்ணுவாராம். எப்படிப்பட்ட ஒரு மோசமான நபரா இருக்கு அந்த pala karuppiah அப்படிங்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ நமக்கு pala karuppiah அவர்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி நம்ம கேட்டாச்சு. இப்ப இன்னொருத்தர் இருக்கிறார்கள் நம்ம karu palaniappan, இவர்கிட்ட நமக்கு சில கேள்விகள்லாம் கேட்க இருக்கு. அதாவது அவர் மனசுல இத்தனை நாளா வந்து வச்சிருந்த அந்த வேதனைகள் எல்லாம் வெளிப்படுத்தியிருக்காரு. நிச்சயமா அவருக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும், அவர் வந்து அவரோட குடும்பத்து கூட ஒன்னா சேர்ந்து வாழணும், அதுதான் நம்மளோட ஆசையாவும் இருக்கு. ஆனா நம்ம karu palaniappan ஒன்றும் லேஸ்பட்ட ஆள்லாம் கிடையாது. இவர் இத்தனை நாளா வந்து ஊடகங்கள்ல என்னென்ன மாதிரியான கருத்துக்கள்லாம் விதைச்சுக்கிட்டு இருந்தாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எல்லா மாநிலங்கள்லையும் சாதி இருக்குங்க, தமிழ்நாட்டுல மட்டும் பெயருக்கு பின்னாடி சாதி கிடையாது. காரணம் யார்? பெரியார் அப்படின்னு தொடர்ச்சியா பேசிக்கொண்டு வந்த நபர்.
இவ்வளவு இருந்துச்சு, ஆனாலும் இந்த சாதி பேர் போட்டுட்டே இருந்தாங்களே. இங்க அப்படி இல்லையே, அங்க இருந்துச்சு, இங்க பெரியார் இருந்தாரு, அங்க பெரியார் இல்ல.
அது மட்டுமா, நீங்க வந்து பொருளாதார ரீதியா உயர்ந்துட்டீங்கன்னா போதும், சாதியெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படின்னும் நம்ம என்ன வந்து பேசியிருக்காரு. அதே எண்ணம் தான் இன்னைக்கு இப்படி பேசுறாரு.
என்கிட்ட பணம் வந்துருச்சுன்னா இந்த சமூகம் என் ஜாதியை பத்தி அக்கறையே செலுத்தாது, என்னைய மேல தூக்கிக்கும்.
இதெல்லாம் நம்ம karu palaniappan அண்ணனுக்கு வந்து நான் ஒரு சில டேட்டாக்கள் வந்து காட்டணும்னு நினைக்கிறேன். அதாவது இந்தியாவிலேயே கலப்பு திருமணம் மிக குறைவாக பண்ணக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. ஒரு நிறுவனம் எடுத்த சர்வேல தெரிய வந்திருக்கு. எத்தனை சாம்பிள்ஸ் எடுத்தாங்க, தமிழ்நாட்டில் அதிகமாக எடுத்தாங்க, கம்மியாக எடுத்தாங்க, ரெண்டாவது பக்கம். இருந்தாலும் கலப்பு திருமணம் அதிக அளவில் தமிழ்நாட்டில் நடைபெறவில்லை. சாதி மறுப்பு திருமணம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு சாதியினர் இன்னொரு சாதியில் வந்து ஆணோ பெண்ணோ எடுத்து திருமணம் பண்ணிக்கொள்றது. ஸோ அந்த மாதிரியான திருமணங்கள் குறைவாக நடப்பது தமிழ்நாட்டில் தான் அப்படிங்கிற டேட்டா இருக்கு. சாதி தான் நம்ம தான் போட மாட்டோமே, அப்புறம் நம்ம எங்கெங்க சாதி பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தொடர்ச்சியா ஊடகங்கள்ல வந்து திராவிடம் சாதியை ஒழித்து விட்டது, பெரியார் சாதியை ஒழித்து விட்டார் அப்படின்ற கருத்துக்கள்லாம் பதிவு பண்ணிய karu palaniappan அவர்களே, இப்ப பாருங்க உங்களுடைய காரைக்குடி குடும்பத்திலேயே சாதி இருக்கு அப்படிங்கும்போது எப்படி நம்ம வந்து பெரியாருக்கு அவ்வளவு பெரிய கிரெடிட்ஸ் நம்ம கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு இல்லைங்களா? இப்போ இதுல ஏன் நம்ம இந்த கேள்வி கேட்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொடர்ச்சியா இங்க ஒரு பிம்பம் வந்து கட்டமைக்கப்படுது. பிற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் சாதி இல்லாமல் இருந்தது காரணம் பெரியார், அங்கு பெரியார் இல்லை, இங்கு பெரியார் இருந்தார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் முன்வைப்பாங்க இல்லைங்களா? பிற மாநிலங்களில் இருக்கிறது மாதிரி இங்கு ஏன் சாதி பெயரை வந்து பெயருக்கு பின்னால் போடுவதில்லை அப்படிங்கிற விஷயத்துக்கு பெரியார் தான் காரணம்னு சொல்லி இவர்கள் சொல்லும் பொழுது, இங்கே வந்து பிற மொழியாளர்கள் வசதியாக தமிழ்நாட்டில் வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் சாதி பேரை போட்டுக்கொள்ளாமல் இருக்கின்றார்கள் அப்படிங்கிற ஒரு கூற்றும் தொடர்ச்சியா தமிழ் தேசியவாதிகள் முன்வைத்துக் கொண்டே இருக்கிறாங்க. அப்போ இதை வந்து உண்மையாக்கக்கூடிய வகையில தான் இப்ப இன்றைக்கு இவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் எல்லாமே இருக்கு. நீங்க சாதியையும் ஒழிக்கல, சாதிய இறுக்கத்தையும் இங்க பெரிய அளவுல கலைக்கல அப்படிங்கும்போது என்னதான் வந்து பெரிய மாற்றம் வந்துருச்சு பிற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இந்த இடத்துல எழுது. ஏன்னா நீங்க ஒட்டுமொத்த கிரெடிட்ஸையும் வந்து ஒரு சித்தாந்தத்திற்கு ஒரு தலைவருக்கு கொடுக்கும் பொழுது அந்த சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடிய குடும்பத்திலேயே அவையெல்லாம் வந்து சரிவர இன்னும் போய் சேரல அப்படிங்கும்போது நமக்கு இந்த கேள்வி எழுறது அப்படிங்கிறது இயல்பான ஒரு விஷயம் தானே. என்னதான் இத்தனை கேள்வி கேட்டா என் மனசே வந்து ஆறலைங்க. ஏன்னா அந்த பழக்கருப்பைய பேச பேசலாம் அந்த மாதிரி. அதாவது தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஏன் ஆள வேண்டும், யார் தமிழர்கள் என்று நீங்கள் தான் சொல்வதா, நான் சொல்கிறேன் பாருங்கள் என்று இருநூறு வருஷமா இங்க ஒரு தெலுங்குக்காரங்க இருக்காங்கன்னா அவங்க தமிழர்கள் தான்ப்பா, அவங்கள ஏத்துக்கங்கப்பா அப்படின்லாம் பேசுவாருங்க இவரு. கன்னடக்காரங்க ஆந்திராக்காரங்க எல்லாரும் தமிழர்கள் தான், அதான் அவனுக்கு தாய்மொழியே மறந்துட்டானே, அவனுக்கு தாய்மொழியே ஞாபகம் இல்லைங்கும் போது அவன் தமிழர் தானே அப்படின்னு நமக்கு பாடம் எடுப்பாரு. இப்ப நம்ம என்ன பழக்கருப்பை அவருக்கு பாடம் எடுக்க வேண்டி இருக்குன்னா, ஐயா எல்லாரும் ஒண்ணு மண்ணா இருக்கிறோம், ஒரே மண்ணில் வாழ்றோம், பிற சமூகமா இருந்தா என்ன, எல்லாரும் தமிழர்கள் தானே, எல்லாரும் ஒரே இனத்தை சார்ந்தவர்கள் தானே, அப்ப கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே உங்களுடைய மகன்களுக்கும் சந்ததியினருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம அவருக்கு பாடம் எடுக்கலாம் இல்லையா? ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் இப்ப வெளியே வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது பொதுப்படையில பொது வெளியில இதற்கப்புறம் அடுத்தவர்களுக்கு வந்து பாடம் எடுக்கக்கூடிய கருத்து சொல்லக்கூடிய தகுதியை அவர் இழக்கிறார் அப்படிங்கிறதா நம்ம இதுல இருந்து சொல்ல வேண்டியதா இருக்கு. இனிமே வந்து ஊடகங்கள்ல உட்கார்ந்துகிட்டு அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்றதை நிப்பாட்டிட்டு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முதல்ல தீர்த்து கொண்டு வாருங்கள் என்று நாம் பழ கருப்பையா அவர்களுக்கு அன்பான வேண்டுகோள் வைக்கின்றோம். நன்றி.